ஹாய், நான் ஒரு உயிருள்ள புத்திசாலி மனுஷன். ஏன்னா எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரியும். அது என்னென்னா எனக்கு ஒன்றுமே தெரியாது. பிளாட்டோ, அறிஞர் பிளாட்டோ, அவரோட தத்துவங்கள் ஒன்று தான் இப்போ நான் சொன்னது. அவரோட வாழ்க்கை வரலாறு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கிமு நானூறு, கிறிஸ்து பிறப்ப பிறப்பதற்கு முன்பே நானூறு வருடங்களுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பிளாட்டோ பிறண்டார். வரலாற்றில் வந்து சாக்ரட்டிஸோட வெற்றிடத்தை நிரப்புறதுக்காகவே சாக்ரடீஸ் பிறந்தாருன்னு சொல்லுவாங்க. ஏன்னா because வந்து சாக்ரடீஸ் அவர் வாழ்ந்த காலங்களில் வந்து அவர் பெருசாக எந்த குறிப்புகளையும் எழுதி வைக்கல. அவரோட தத்துவங்கள், சித்தாந்தங்கள் எதையுமே வந்து அவர் எழுதி வைக்காமலே போயிட்டார். அவரோட வா வாதங்கள் எல்லாமே வந்து தர்க்க ரீதியான வாதங்கள்னு சொல்லுவாங்க. மீன்ஸ் வந்து எல்லாமே வந்து மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்கிறது, மற்றவங்ககிட்ட பேசுறது, இப்படியே வந்து அவரோட சிந்தனைகள், அவரோட கண்டுபிடிப்புகள் எல்லாமே போயிடுச்சு. சொல்லப்போனால் வந்து சாக்ரட்டிஸை பற்றியே பிளாட்டோ எழுதி வச்சு தான் வந்து உலகத்துக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து வரலாற்றில் சாக்ரடீஸ் போனதுக்கப்புறம் அவரோட ரோலை வந்து ப்ளே பண்ணுறதுக்காக தான் வந்து நம்ம பிளாட்டோ பிறந்தாருன்னே சொல்லலாம். அதுக்காக இவருக்கு தனித்திறமை இல்லாமல் இல்லை, இவரோட செயல்பாடுகள், இவரோட சிந்தனைகள் வந்து அபரிமிதமானதாக இருக்கும். சரி, okay, come to the point. Plato வந்து பிறக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணக்கார குடும்பத்தில் தான் பிறக்கிறார். பட் பணக்கார குடும்பத்தில் பிறந்தாலும் அன்றைக்கி சுச்சுவேஷன்லாம் இன்றைக்கே வந்து பணக்காரங்க பணக்காராக பிறந்துட்டா வந்து என்னென்ன பண்ணுறாங்க, ஒரு ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறது, ஜாலியாக இது லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது, இப்படிலாம் இல்லாமல் இவர் அந்த காலத்திலே பணக்காராக பிறந்தவங்க கூட எந்த ஒரு தேவையில்லாத செயல்களிலும் ஈடுபாடு இல்லாமல் தனிமையை விரும்ப ஆரம்பித்தார். தனிமையை விரும்ப ஆரம்பித்து நம்மளும் வந்து மற்றவங்க மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு தனிமையாக யோசிக்க ஆரம்பித்தார். அப்புறம் ஆஸ் யூஷுவல் வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டில் ஏத்தன்ஸ் நகரம், கரெக்ட், அந்த நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்கள் வந்து குறிப்பிட்ட வயசில் வந்து இராணுவ சேவை செய்யணும். இன் இப்போ கூட வந்து ஒரு சில நாடுகள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பள்ளி படிப்பு முடித்தோடனே குறிப்பிட்ட காலம் வந்து இராணுவத்தில் போய் சேவை செய்யணும், பயிற்சி எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இவர் வந்து இராணுவத்தில் சேவை செய்கிறாரு, பயிற்சி எடுத்துக்கிறாரு. தென் அது முடிஞ்ச உடனே வந்து திரும்ப வந்து வராரு. வந்து இவருக்கு வந்து அரசியல் அமைப்பு, அரசியலில் வந்து ஈடுபடணுன்ட்டு ஆர்வம் ஏற்படுது. அரசியலில் ஈடுபட முயற்சி பண்ணுறாரு. பட் ஆனால் பாருங்கள், இன்றைக்கி சுச்சுவேஷன் தான் அன்றைக்குமே. அன்றைக்கி இருந்த அரசியல்வாதிங்க மாதிரி தான் இன்றைக்கி இருக்காங்க. அரசியலில் வந்து நேர்மை இல்லாமல் இருக்கிறது, அரசியல்வாதிகளோட நடவடிக்கை இதெல்லாம் பார்த்து வெறுத்து போய் அரசியலே வேணாண்டா அப்படின்ட்டு விட்டு வராரு. அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா இவர் எப்படியோ சாக்ரட்டிஸை வந்து தெரிஞ்சு வச்சுட்டு சாக்ரடீஸ் சாக்ரடீஸ் கிட்டே போகிறாரு. சாக்ரட்டிஸோட நடவடிக்கைகள், ஆக்டிவிட்டீஸ் அதன் பால் ஈர்க்கப்பட்டு அவரோட சிஷ்யனாக, ஸ்டூடெண்ட்டாக வந்து போய் ஜாயின் பண்ணிக்கிறாரு. ஜாயின் பண்ணிவிட்டு என்ன ஆகுதுன்னு சாக்ரடீஸ் கூடவே வந்து பயணம் பண்ணுறாரு. பயணம் பண்ணி சாக்ரட்டிஸை வந்து கைது பண்ணுவாங்க இல்லைங்களா, அதுலேருந்து இவர் வந்து அவரோட வாழ்க்கையை வந்து எழுத ஆரம்பிக்கிறாரு, என்னென்ன நடக்குது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, வரலாற்றிலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிந்தனைகளை, ஒரு கொள்கைகளை ஒரு தர்க்க ரீதியாகவே வந்து அதாச்சும் வந்து உரையாடலாகவே எழுத எழுதி கொண்டு வந்தவர் தான் வந்து பிளாட்டோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. ஏன்னா வந்து கொள்கைகள், கருத்துக்களை வந்து தத்துவங்களை வந்து ஒரு பேராகிராஃப் பேராகிராஃபாக எழுதாமல் ஒருத்தர் கேட்குற மாதிரியும் ஒருத்தர் சொல்கிற மாதிரியும் இந்த மாதிரி வந்து உரையாடலாக எழுதின ஒரு ஒரு சிறப்புமிக்க ஒரு எழுத்தாளர், ஆசிரியர் இப்படி கூட சொல்லலாம். அவர் தான் வந்து பிளாட்டோ.
ஆக்சுவலாக இவர் வந்து இது மட்டும் இல்லாமல் ஓவியம், இசை இது எல்லாத்துலேயுமே வந்து ஆர்வம் கொண்டவராக இருந்தார். இந்த சுச்சுவேஷன் தான் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சாக்ரடீஸ் வந்து ஹோம்லாக் ஹோம்லாக்கா ஹேம்லாக்கா ஒரு விஷம், ரொம்ப கொடூரமான விஷமாக அது. கிளியோபட்ரா அவங்களுக்கு கூட அந்த விஷத்தை கொடுத்தா அவங்க கூட அந்த விஷம் மூலயமா தான் இறந்தாங்க அப்படின்னு சொல் ஒரு பேச்சு உண்டு. ஸோ வந்து அந்த விஷம் மூலயமா அந்த நாட்டு அரசியல்வாதிகளாலே வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு கொல்லப்படுறாரு. அதுக்கப்புறம் வந்து இவர் ஃப்ளாட்டை வந்து தனியாக இவரோட வாழ்க்கை பயணத்தை தொடங்க ஆரம்பிக்கிறாரு. தொடங்க ஆரம்பித்து என்ன ஆகுது, இவரோட புகழ் வந்து நாடு ஃபுல்லாக வந்து பரவ ஆரம்பிக்குது. ஏன்னா சாக்ரடீஸ் இருந்த ஒரு ஆள் போயிட்டார். சாக்ரடீஸ் வந்து இருந்தப்பே வந்து அந்த நாட்டிலே வந்து ஒரு மிகப்பெரிய லெஜண்ட். சொல்லப்போனால் வந்து ஏத்தன்ஸில் வந்து டெல்ஃபி ஆலயன்ட்டு ஒரு கோயில் இருக்கும். அங்கே வந்து போயிட்டு மக்கள் எல்லாம் கேட்பாங்க, இந்த மாதிரி நம்ம நாட்டிலே யார் புத்திசாலின்னும் போது அசரீரி மூலயமா வந்து நம்ம நாட்டிலே வந்து சாக்ரடீஸ் தான் புத்திசாலி அப்படின்னு கடவுளே சொன்னதாகவும், மக்கள் எல்லோரும் வந்து சாக்ரடீஸ் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி வந்து அசரீரி மூலயமா கடவுளே சொன்னார், நீங்கள் தான் நம்ம நாட்டிலே வந்து அந்த மாதிரி வந்து ரொம்ப புகழ் பெற்றவர் தான் வந்து சாக்ரடீஸ். அன்றைக்கி சுச்சுவேஷன் இப்போ சாக்ரட்டிஸும் இறந்துட்டான்ற பட்சத்தில் நெக்ஸ்ட் அவரோட ஸ்டூடெண்ட்டு ஃப்ளாட்டோ. ஸோ இவரோட புகழும் வந்து அந்த நாடு ஃபுல்லாகவே ரொம்பவே பரவி இருந்தது. இவரும் வந்து சாக்ரடீஸ் மாதிரியே மாணவர்களுக்கு வந்து கல்வி, சிந்தனைகள், கடவுள் இந்த மா இந்த மாதிரியை பற்றின உண்மைகளை புரிய வைக்க ஆரம்பிக்கும் போது இது வந்து மறுபடியும் வந்து ஆல்ரெடி இருக்க அரசியல்வாதிகளுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தொல்லை கொடுக்குற ஒரு விஷயமா அமைஞ்சு போகுது. இப்போ தான் ஒருத்தனை சாவடிச்சான் பார்த்தா மறுபடியும் இன்னமும் வந்து இந்த மாதிரி வேலை பண்ணிகிட்டு இருக்கான், இவன் இவன் இன்னும் தான் நம்மளுக்கு கண்டிப்பாக இன்னும் வந்து பிரச்சனையாக தான் இருக்கும். ஸோ வந்து எவனையும் வந்து தீர்த்து கட்டிடலாம் அப்படின்ட்டு அவங்க யோசிக்கும் போதே ஒரு ஃப்ளாட்டோவுக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ சம்திங் ராங், என்னமோ பண்ண போகிறாங்க, சரி நம்ம இங்கேருந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாரு, அந்த நாட்டை விட்டே வெளியேறாரு. கிட்டத்தட்ட வந்து ஒரு பன்னெண்டு வருடங்கள் இத்தாலி, இந்தியா இந்தியா கூட வந்ததாக கூட சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வெளியிலலாம் போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு வந்து ரைட் சிராகோஸ் அப்படின்ற நாட்டில் டயனிசிஸ் மன்னன் ஒரு ராஜா, அவர்கிட்ட தான் போயிட்டு தஞ்சம் புகுறாரு. ஆக்சுவலாக வந்து அந்த ராஜாவுக்குமே வந்து ஃப்ளாட்டோவோட அருமை பெருமைலாம் தெரிஞ்சிருக்குது. இவர் வந்தவொடனே வரவேற்று அவரும் வந்து இவருக்கு ஒரு ஸ்டூடெண்ட்டாக ஜாயின் பண்ணிக்கணும், நிறைய விஷயங்களை கற்றுக்கணும் அப்படின்ட்டு இவர் வந்து ஏற்றுக்கிறார். ஸோ ஃப்ளாட்டோ வந்து குறிப்பிட்ட வருடங்கள் வந்து அந்த ராஜாவோட நாட்டில் வந்து பாதுகாப்பாக இருக்கார். இது குறுக்கால என்ன ஆகுதுன்னா, ஆரம்பத்தில் வந்து அந்த ராஜா வந்து இவர்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் கற்றுக்க ஆரம்பிக்கிற சுச்சுவேஷனில் அந்த ராஜாவோட உண்மையான முகம் வந்து நம்ம ஃப்ளாட்டோவுக்கு வந்து தெரிய வருது. இவரும் கொஞ்சம் பிடிக்காத மாதிரி பண்ண ஆரம்பிக்கிறார். ஏன்னா இவரோட தத்துவங்கள் கோட்பாடு வேறு. ராஜாக்கள் அந்த காலத்தில் அந்த ராஜா மன்னர்கள் எப்படி இருப்பாங்க, ஆடம்பரமாக சொகுசாக மக்களை மதிக்காமல் அப்படி இப்படின்னு இருக்க ஒரு ராஜா கிட்ட என்ன தான் வந்து நம்ம புதுசாக விஷயங்களை கற்றுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இருந்தாலும் அவரோட உண்மையான சுயரூபம் தெரிய வரும் இல்லைங்களா. ஸோ நாளடைவில் வந்து இவருக்கும் அவருக்குமே ஆகாமல் போகுது. அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்பயும் கருத்து மோதல்கள்லேருந்து ஒரு குறிப்பிட்ட சுச்சுவேஷனில் சுத்தமாக இவருக்கும் அவருக்கும் செட்டே ஆகாமல் கடைசியில் அந்த ராஜாவே என்ன பண்ணுறாருன்னா இவரை வந்து கொன்னுடலாம், பட் ஆனால் வந்து இருக்கிற புத்திசாலி ஆளுங்க கொஞ்சம் பேர் தான், ரொம்ப படித்தவங்க, இந்த மாதிரி ஆளுங்களை வந்து எந்த ராஜாக்களும் வந்து கொல்றதுக்கும் வந்து துணிய மாட்டாங்க. எப்படி இருந்தாலும் ஃப்யூச்சரில் பிரச்சனை தான் வரும், மக்களுக்கு தெரிஞ்சதுன்னா மக்கள் வந்து கண்டிப்பாக வந்து கேள்வி கேட்பாங்க. இந்த மாதிரி ஒரு சில பல ரீசன் ரீசன்களால் பிளாட்டோ என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ இருந்த ஒரே ஒரு சான்ஸ் இவங்களை கொல்ல முடியலன்னா நாடு கடத்துறது தான். ஸோ பக்கத்து நாட்டில் எடுத்து போயிட்டு இவர் வந்து ஒரு அடிமையாக வந்து விற்பனை பண்ண முயற்சி பண்ணுறாங்க. எப்படிலாம் இருக்குது பாருங்கள் இவரோட வாழ்க்கை வரலாறு. எப்பேற்பட்ட ஒரு ஆள், ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறந்து எப்பேற்பட்ட ஒரு மேதையாக இருந்து இந்த மாதிரி வந்து அடிமையாக விற்க முயற்சி பண்ணும்போது அந்த பக்கத்து நாட்டில் அடிமைக்கு அடிமையாக விற்பனை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணும்போது பித்தாகரஸ்னு ஒருத்தர், இந்த பித்தாகரஸ் தேட்டரும் கூட இருக்கும் இல்லைங்களா ஸ்கூல் சிலபஸில், அவரோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அங்கே பார்க்குறாங்க. அவங்க பார்த்துட்டு இவர் எப்பேற்பட்ட ஆள், இவர் போய் விற்க முயற்சி பண்ணுறாங்களேன்ட்டு அவங்க வந்து பணம் கொடுத்து இவரை ஃப்ளாட்டை வாங்கி மீட்டு இவருக்கு வந்து விடுதலை கொடுத்ததா வந்து சொல்கிறாங்க. Then next வந்து உடனே முடிவு பண்ணுறாரு. இது குறுக்கால வந்து கிட்டத்தட்ட வந்து பத்து பன்னெண்டு வருஷங்கள் ஆகி போச்சு இல்லைங்களா ஏதென்ஸ் நகரத்தை விட்டு வந்து. ஸோ திரும்ப வந்து அவரோட நாட்டுக்கே வந்து அவரோட நகரத்துக்கே வந்து ஃப்ளாட்டோ போகிறாரு. அந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இவர் மேலே அந்த கோபம் கொஞ்சம் குறைஞ்சி குறைஞ்சிருக்கும் இல்லைங்களா, ஏன்னா பன்னெண்டு வருஷத்தில் இவர் ஆளே காணும். ஸோ திரும்ப போகிறாங்க. ஆல்ரெடி இவரோட இவர் வந்து வசதியான குடும்பத்தை சார்ந்தவர்னு சொன்னோம் இல்லைங்களா. ஸோ இவரோட செல்வாக்கை பயன்படுத்தி இந்த உலகத்திலேயே முதன் முறையாக அகாடமி, பிளாட்டோ அகாடமி கல்விக்கூடம், கல்வி நிலையத்தை வந்து திறந்தவர். அதுவும் எப்போ பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடியே பிளாட்டோ வந்து கல்விக்கூடத்தை ஆரம்பிச்சிட்டார். அகாடமி, இந்த அகாடமின்ற வார்த்தையை முத முதல்ல உலகத்தில் வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் நம்ம பிளாட்டோ தான். ஸோ வந்து திறக்கிறாரு. திறந்து வந்து நிறைய மாணவர்களுக்கு வந்து கல்வி, சாரி பாடத்திட்டங்கள், இந்த மாதிரி வந்து ஓவியம், இந்த மாதிரி இசை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மாக் மக்களுக்கும் மாணவர்களுக்கும் வந்து சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணுறாரு. சொல்லி கொடுத்துட்டும் இருக்கார். ஸோ இவரோட புகழ் வந்து அந்த நாடு ஃபுல்லாக வந்து பரவ ஆரம்பிக்குது. இதுக்கு நாளடைவில் என்ன ஆகுதுன்னா, இவர் வந்து கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தஞ்சு புத்தகங்கள் எழுதியிருக்கிறதாகவும் அது கிடைச்சதாகவும், இவர் நிறையா புத்தகங்கள் எழு எழுதியிருக்கலாம், பட் நம்மளோட கையில் கிடைச்சது முப்பத்தி மூணு டு முப்பத்தஞ்சு புத்தகங்கள் கிடைச்சது. ப்ளஸ் வந்து ஒரு பதிமூணு கடிதங்கள் இவரோட கைப்பட எழுதுனது கிடைச்சது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவர் எழுத புத்தகங்கள்லேயே வந்து த ரிபப்ளிக் பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே ரிபப்ளிக்ன்ற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கார், குடியரசு. மேபி அவர், ஆமாம் கரெக்ட், அவரோட ரிபப்ளிக்ன்ற புத்தகம் வந்து தமிழில் வந்து குடியரசுன்ற பேரில் வந்து கூட யாரோ வந்து இது பண்ணியிருக்காங்க, டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க, எழுதியிருக்காங்க. அவங்க பேர் மறந்துட்டேன். ஸோ வந்து அப்பயே வந்து ரிபப்ளிக் குடியரசுன்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்ண மொதல் ஆள் வந்து நம்ம பிளாட்டோ தான். ஒரு மன்னர் எப்படி இருக்கணும், உண்மையிலே வந்து அதிகாரத்தை விரும்பாத ஒரு ஆள் தான் அதிகாரத்தை அதிகாரத்தை கையில் எடுத்துக்கிறதுக்கு தகுதியானவன். இந்த மாதிரி வந்து ஒரு மன்னர் எப்படி இருக்கணும், மக்கள் இருக்கணும். உண்மையிலே வந்து சொல்லணும்னா இந்த தத்துவ ஞானிகள் மட்டும்தான் மன்னராக இருக்கணும், எதுக்கும் ஆசைப்படாமல். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மக்களே வந்து ஒரு மூணு நாலு வகையாக பிரிக்கிறார். உழைப்பவர்கள், பாதுகாப்பவர்கள், மன்னர்கள். பாதுகாப்பவன பாதுகாக்கிறவங்கன்னா இந்த காவல்துறை, இராணுவத்தில் வேலை செய்கிறவங்க, இவங்களாம் வந்து பலசாலியாக இருக்கணும். உழைப்பவர்கள் வந்து ஒரு பக்கம் இருக்கணும். மன்னனாக இருக்கிறதுக்கு வந்து உடல் உடல் வலிமை தேவையில்லை, அவர் வந்து ரொம்ப புத் தெளிவான சிந்தனையுடையவராக, ஸோ ஃபிலாசபராக இருக்கணும். ஒரு ராஜாவாக இருக்கணும் தகுதியான ஃபிலாசபர் தான். நல்ல சிந்தனை உள்ள ஒரு ஆள் தான் வந்து ராஜாவாக இருக்கணும். நம்ம வந்து அரசியலில் ஈடுபடாம முட்டா முட்டாள்கள் வந்து நம்மளை ஆட்சி செய்வாங்க. இப்படிலாம் வந்து அரசியல் விஷயமா ஏகப்பட்ட விஷயத்தை பேச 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 இன்னும் வந்து அரசியலில் இருக்கவங்களுக்கு வந்து இவர் மேலே வந்து ஒரு வெறுப்பையும் ஒரு கோபத்தையும் தான் வந்து உண்டாக்குது உண்டாகுது. ஃப்ளாட்டோவோட புகழ்பெற்ற வந்து ஒரு தத்துவம் ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக வந்து ஃப்ளாட்டோட தத்துவங்கள் நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு பத்து பதினஞ்சு தத்துவம் வந்து லைனாக ஒன்று கீழ ஒன்று வருது. ஆனால் அதை புரிஞ்சிக்க தாங்க முடியல. அவரோட தத்துவத்தெலாம் புரிஞ்சிக்கிற அளவுக்கு எனக்கு சத்தியமாக ஞானம் இல்லை, உண்மை அதுதான். ஒரு சில வார்த்தைகள் புரிஞ்சிக்கவே முடியல, என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்குது. ரொம்ப வந்து ஒரு மாதிரி நான் என்னாலே புரிஞ்சிக்க முடியலன்னா அதை நான் புரிஞ்சுக்கிட்டால் தானே அதை நான் வந்து மற்றவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அதனால் வந்து நான் பெரும்பாலான விஷயங்களை வந்து நாங்கள் எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. என்னால் என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்ச எளிய விஷயங்களை மட்டும்தான் வந்து நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். எப்படின்ற பட்சத்தில் வேறு இந்த மாதிரி வார்த்தைலாம் வருது, மாற்றிக்கிறேன். சரி, ஓகே. இவரோட கேவ் ஸ்டோரி கேவ் ஸ்டோரி அதாச்சும் வந்து குகை தத்துவம், குகை பற்றிய தத்துவம் அப்படி வந்து அது வந்து உலக உலக அளவில் ரொம்ப ஃபேமஸான ஒன்று. ஆக்சுவலாக வந்து ஒரு கொஞ்சம் நபர்களை சின்ன வயசுலேருந்தே ஒரு குகையில் வந்து கையை ஒரு கட்டி போட்ட நிலைமையில உட்கார வச்சிடுறாங்க. அவங்க குகையில் வந்து இந்த பக்கம் பா செவுத்தை பார்த்த மாதிரி உட்காந்துட்ருக்காங்க. ரொம்ப வருஷமாகவே இருக்காங்க. இதில் என்ன ஆகுதுன்னா, பின்னாடி பக்கம் வந்து ஒரு ஆளுங்க போகிறது, உயிர்கள், ஒரு உயிரினங்கள் விலங்குகள் போகிறது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து நிழலாக வந்து நெருப்பு வெளிச்சம் மாதிரி பின்னாடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதோட பிம்பத்தில் வந்து பிம்பம் தெரியும் இல்லைங்களா? ஸோ இவங்க இதையே பார்க்குறாங்க. இதை பார்த்துட்டு இப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை, இந்த செவுத்துல வந்து போகிற அந்த விலங்குகளோட உருவங்கள், மனிதர்களோட உருவங்கள், இதுதான் உண்மைன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கும்போது யாரோ ஒரு ஆள் மட்டும் என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துல இருந்து சுச்சுவேஷன்லேருந்து கட்டெல்லாம் உடச்சிட்டு தப்பிச்சு வெளியே போய் முத முதல்ல வந்து இயற்கையை பார்க்குறாங்க, உலகத்தை பார்க்குறாங்க, மனிதர்களை பார்க்குறாங்க, விலங்குகளை பார்க்குறாங்க, வெளிச்சத்தை பார்க்குறாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு அவர் திரும்ப உள்ளே வந்து உள்ளே இருக்க ஆளுங்கிட்ட வந்து நான் வெளில போய் இந்த மாதிரிலாம் பார்த்தேன்னும் போது உள்ளே இருக்கவங்க யாருமே வந்து நம்பவே மாட்டாங்க. நீ வந்து பொய்க்காரன், நீ வந்து பொய் சொல்கிற, இங்கே நாங்கள் பார்க்குறது தான் உண்மை. இதை பற்றி நிறைய கதைகள் இருக்கும். வெளியில் போய்ட்டு யாராச்சும் ஒரு ஆள் புதுசாக ஒரு விஷயத்தை கண் அது மாதிரி தான் நம்ம வந்து புதுசாக ஒரு விஷயத்தை வந்து யோசிச்சு ஏதாச்சும் ஒன்று சொல்ல வந்தாலோ ஆல்ரெடி இருக்கவங்க இல்லை நீ பொய் சொல்கிற, நீ சொல்கிறது தப்பு, நாங்கள் நினச்சிட்டு இருக்கிறது தான் உண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை மென்ஷன் பண்ணுறதுக்காக வந்து இது ஒரு புகழ்பெற்ற ஒரு தத்துவம் இது. அவர் சொன்னதில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். Then next வந்து இவர் இந்த மாதிரி வந்து அரசாங்கம், அரசு, நாடு, மக்கள், உலகம் இதெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு ஒரு தொகுத்து வச்சுருக்கும்போது இதை ஏன் நடைமுறைக்கு கொண்டு வரக்கூடாது அப்படின்னு இவருக்கும் ஒரு ஆசை. ஏதாச்சும் ஒரு நாட்டில் ஒரு ஆட்சி முறை இந்த மாதிரி ஒரு முறையை வந்து நடைமுறை கொண்டு வரணும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் இவருக்கு ஆல்ரெடி வந்து ஒரு ராஜா ஒருத்தர் தஞ்சம் கொடுத்தாருன்னு சொன்னேன் இல்லைங்களா. அவர் வந்து இறந்துட்டு அவரோட பையன் வந்து அப்போ ஆட்சிக்கு வர்றாரு. அவரு என்ன சொல்கிறாரு, இது மாதிரி அப்பா வந்து இறந்துட்டார், நீங்கள் வாங்க, நான் வந்து உங்களோட அறிவுரை அறிவுரையின்படி வந்து இங்கே ஆட்சி நடத்தணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னதால் இவருக்கும் ஆசை. சரி, நம்ம கொள்கை முறைப்படி ஒரு நாட்டில் ஆட்சி நடக்கணும், மன்னர் ஆட்சி செய்யணும் அப்படின்ட்டு இவரும் போகிறாரு. போயிட்டு அங்கே இருக்கார். நாளடைவில் அதே மாதிரியே வந்து அந்த ஆளுக்கும் இவருக்குமே வந்து ஆகாமல் போய் அங்கேருந்தும் தப்பிச்சு வந்து இவர் வர வேண்டிய சூழ்நிலைமையாகி இந்த மாதிரி வந்து நடந்ததாகவும் சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து உலக புகழ்பெற்ற பல தத்துவங்களுக்கும் கொள்கைகளுக்கும் சொந்தக்காரரான நம்ம ஆள் பிளாட்டோ வந்து பார்த்திங்கன்னா எண்பது வயசு வரைக்கும் வாழறாரு. இவரோட மனைவி, குழந்தைகள் அதை பற்றி தெளிவான விளக்கங்கள் எங்கேயும் கிடைக்கல. இவர் கல்யாணம் ஆயிடுச்சான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா நான் படித்த எந்த ஒரு புத்தகங்களையும் கேட்ட விளக்கங்கள்லையும் வந்து இவரோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி எந்த ஒரு குறிப்புகளும் வந்து விளக்கங்களும் கொடுக்கப்படலை. ஸோ எண்பது வயசு வரைக்கும் வாழ்ந்தார். அதே மாதிரி ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இவர் என்னைக்கு பிறந்தாரோ அதே டேட்டில் தான் இறந்துருக்காரு. அதே இது இன்னொரு முக்கியமான விஷயம். நம்ம தமிழ்நாட்டில் the great legend ஒருத்தர் பசும்பொன் முத்துராம் முத்துராமலிங்க தேவர் ஐயா, அவருக்கும் இதே மாதிரி தான். அவர் எந்த டேட்டில் பிறந்தாரோ அதே டேட்டில் தான் இறந்தார். ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா பிளாட்டோ இவரும் வந்து பார்த்திங்கன்னா பிறந்த தேதியிலே தான் வந்து இறந்துருக்காரு. நிறைய இவரோட வாழ்க்கையிலேருந்து கற்றுக்க வேண்டிய விஷயங்கள், தத்துவங்கள் இந்த மாதிரி வந்து நிறைய இருக்குது. வேறு என்ன எல்லாம் சொல்லிட்டுனா எதுவும் சொல்லாமல் இருக்கணா? போதும். ஆக்சுவலாக வந்து இதெல்லாம் வந்து நான் சின்ன வயசுலேயே வந்து படிச்சுட்டேன். சின்ன வயசுல எயித்து நைன்த்து படிக்கும்போது இவங்களோட வரலாறு இதெல்லாம் படிச்சுட்டேன். குறுக்கால அடிக்கடி திரும்ப கேட்டு ரீகால் பண்ணி இப்போ இந்த வீடியோ பேசணுன்ட்டு மறுபடியும் கூட வந்து எல்லாத்தையும் ஒரு தடவை ரீகால் பண்ணி சரி பார்த்து கேட்டு மறுபடியும் வந்து ஒரு தடவை ரீமைண்ட் பண்ணி ரீகால் பண்ணி தான் பேசுகிறேன். பட் அதுலேயும் ஒரு சில விஷயங்கள் மறந்து போகுது. ஆக்சுவலாக ஒரு ஓப்பனான ஒரு உண்மைன்னு நான் சொல்லணும்னா, நான் இந்த வீடியோலாம் போட ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் பண்ண முடிவு என்னென்னா, இதுக்கப்புறம் நான் புதுசாக எதையுமே கற்றுக்கவே கூடாது, எதையும் திரும்பி நான் பார்க்கக்கூடாது. மீன்ஸ் வந்து இப்போ நான் ஒரு டாபிக் பேசுகிறேன்னா அந்த டாப்பிக்கை வந்து நான் மறுபடியும் எங்கேயோ போய் தேடி ஒரு தடவை வந்து ரீகால் பண்ணிவிட்டு திரும்ப வந்து பேசணும், அந்த மாதிரி பண்ணவே கூடாது. என் அறிவுக்கு என்ன தெரிஞ்சிருக்கோ, தப்போ ரைட்டோ, ஆல்ரெடி நான் தெரிஞ்சிருக்க விஷயத்தை பற்றி மட்டும்தான். ஆனால் பேர் மறந்துருப்பேன், வருஷம் மறந்துருப்பேன், நிறைய முக்கியமான விஷயங்கள் மறந்துருப்பேன். பட் அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஒரு சாதாரண ஒரு மனுஷனாக என்னோடய கண்ணோட்டத்தில் நான் உங்களை இது வரைக்கும் எப்படி பார்த்துருக்கேன், எனக்கு என்ன தெரிஞ்சிருக்கு, என்ன நான் என்ன ஞாபகம் வச்சுருக்கேன் அப்படின்றத பற்றி மட்டுமே நான் வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணணும், பேசணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சரியான ஒரு விஷயமா இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு தலைப்பை பற்றியோ ஒரு மனிதரை பற்றியோ வீடியோ போடும்போது அவங்கள பற்றி ஏ டு செட் எல்லாமே சொல்லி வீடியோ போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் அந்த மாதிரி வந்து எதையும் மறுபடியும் வந்து ஒரு தடவை ரீகால் பண்ணாமல் பண்ணாமல் பேசுறது ஒரு வேளை கேட்கறதுக்கு வேணும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கலாம். என்னாலையும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பேச முடியும். ஏன்னா நானாக என்னோடய மனசை தோன்றதை டக்கு டக்குன்னு பேசுவேன். பட் ஆனால் அது வந்து ஒரு சரியான விஷயமா இருக்காது. அவங்கள பற்றி எல்லாத்தையும் மறுபடியும் ஒரு தடவை தெரிஞ்சுட்டு ஒரு குறிப்பிட்ட முக்கியமான பெயர்களை மறுபடியும் சொல்லி சொன்னால் தான் வந்து ஒரு வீடியோவுக்கும் அர்த்தம் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இது மாதிரி பண்ணும்போது என்னால் வந்து ஒரு ஃப்ரீடமாக ஒரு ஃப்ரீயாக மனசு விட்டு பேச முடியல. மேபி இந்த மாதிரி கொஞ்சம் பேச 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 கொஞ்சம் ட்ரெயின் ஆகி கொஞ்சம் திரும்பி வந்துடும்னு நினைக்கிறேன். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது குறுக்கால வந்து இந்த வந்து போய் இந்த வார்த்தைகள்லாம் வந்து ரொம்ப வந்து என்னை ஸ்ட்ரகிள் பண்ணுது. ட்ரெயினாக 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 மாறிக்குவேன்னு நினைக்கிறேன். Thank you, love you all.